கடன் மீது கடன் வாங்கி மக்களின் மீது கடன் சுமையை அதிகரித்ததுதான் திமுக அரசின் சாதனை என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். சட்டப்பேரவைக்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நிதியமைச்சரின் பதிலுரையில் வார்த்தை ஜாலங்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் அளிக்கப்பட்டதாகவும் செயல்பாடுகள் எதுவும் இல்லை எனவும் கூறினார். திமுக ஆட்சிக்கு வந்தால் அரசின் கடன் படிப்படியாக குறைக்கப்படும் என அறிவித்திருந்ததை சுட்டிக்காட்டிய எடப்பாடி பழனிசாமி, நிதிநிலை சீரானது குறித்தோ நிதி மேலாண்மை செயல்பாடுகள் குறித்தோ இதுவரை எவ்வித வெள்ளை அறிக்கையும் வெளியிடப்படவில்லை என்றார்.
திரு நிதியமைச்சர் அவர்கள் அவருடைய உரையில் வார்த்தை ஜாலங்கள் தான் அதிகமாக பார்க்கப்பட்டது ஒழிய செயல்பாடுகள் ஒன்றும் காணவில்லை. அதோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு ஐந்து ஆண்டுகள் நிறைவு செய்கின்ற பொழுது சுமார் ஐந்து லட்சம் கோடி கடனாக இருக்கும் என்றுதான் காணப்படுகிறது. இதுவரை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு நான்கு ஆண்டுகளில் சுமார் நாலு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி கடன் பெற்றதாக தெரிகிறது. அதையெல்லாம் மறைத்து சதவீத அடிப்படையிலே நிதியமைச்சர் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்.